வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலம் தாங்க. மொத்தமாக ஆறு ஏக்கர் இருக்குது. இந்த இடத்த பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக பிரித்து கூட போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மா மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு நிலந்தாங்க. மக்காச்சோளம், கம்பு, அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பருத்தி, பாசிப்பருப்பு, இது மாதிரியான வகையான விவசாயம்லாம் இந்த இடத்துல பண்ணிகிட்டு இருந்தாங்க. மொத்தமாக ஆறு ஏக்கருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் கடம்பூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. கடம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சே கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்ரு தொலைவில் இருக்குதுங்க. மண் பாதையில் நீங்கள் எட்நூறு மீட்ரு போனோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. மொத்தமாக ஆறு ஏக்கர், ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தக்கூடிய ஒரு நிலந்தாங்க. ஒரு கரிசல் மண் பூமி. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையலாம் உட்காந்து பேசுகிறப்ப. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடம்பூர் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் இருக்குதுங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அஞ்சே கிலோமீட்டரில் இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஓப்பன் பண்ணி தெ ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோவில் ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்பர் இந்த வீடியோவில் கடைசியில் வரும். அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் தாங்க நம்மளோட சேனலில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சத்துலேருந்து கூட நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது மாதிரி எம்டி லேண்டு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தோட்டங்களும் போட்டிருக்கோம். தென்னந்தோப்பு, மாந்தோப்பு இது மாதிரியும் போடுறோம். வீடுகளும் பார்த்திங்கன்னா போட்டுட்ருக்கோங்க. எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.